இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை சிட்சை. யோபு 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் சொல்லுது, இதோ தேவன் தண்டிக்கிற மனுஷன் பாக்கியவான், ஆகையால் சர்வ வல்லவருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதிரும். அதாவது தேவன் ஒரு மனுஷனை தண்டித்தாராக இருந்தால் அந்த மனுஷன் பாக்கியவானாக இருக்கிறார். அதாவது நாங்கள் செய்கிறதான தவறுகளுக்கு உடனேக்குடனே எங்களுக்கு தண்டனைகள் கிடைக்குமாக இருந்தால் நாங்கள் பாக்கியவான்களாக இருக்கிறோம். எங்களுடைய தண்டனைகள் பூலோகத்திலேயே கொடுக்கப்படுகிறது. ஒருவேளை எங்களுடைய பாவங்களுக்கு தேவன் எந்த விதமான தண்டனைகளும் தராமல் அமைதியாக இருக்கிறாராக இருந்தால் நாங்கள் அதற்கான தண்டனைகளை பெரிதாக தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளுவோம். அதாவது ஒரு சில நேரங்களில் தேவன் எங்களுடைய பேரை அவருடைய ஜீவ புஸ்தகத்திலிருந்து கிறுக்கி போட நேரிடலாம். ஆகையால் ஒருவேளை எங்களுக்கு தேவன் சிட்சிக்கிறாராக இருந்தால் அந்த சிட்சையை நாங்கள் அற்பமாக எண்ணாதிருக்க வேண்டும். எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சிட்சை வருகிறதாக இருந்தால் அது ஏன், எதற்காக என்று சிந்தித்து பார்த்து மனம் திரும்புகிறவர்களாக இருக்க வேண்டும். சிட்சை எல்லோருக்கும் ஒரே மாதிரி அமைகிறதில்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான சிட்சைகளை தேவன் கொடுக்கிறார். அதாவது உபத்திரவங்கள் ஒரே மாதிரி அமைவதில்லை. எவ்வளவு பெரிதான உபத்திரவங்களை தேவன் கொடுக்கிறாரோ அவ்வளவு பெரிதான ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ளலாம். அதே போல சிட்சையும் தேவன் ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொன்று மாதிரி கொடுக்கிறார். எல்லோருக்கும் ஒரே மாதிரியான சிட்சைகள் கொடுக்கப்படுவதில்லை. ஆனால் அப்படி தேவன் சிட்சை கொடுக்கிறாராக இருந்தால் அவர் எங்களை நேசிக்கிறார் என்று அர்த்தம். எங்களுடைய பெயரை ஜீவ புஸ்தகத்திலிருந்து கிறுக்கி போடாமல் உடனே மனம் திரும்ப வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறதால் மாத்திரம்தான் எங்களுக்கு சிட்சையை அனுமதிக்கிறார். ஆகையால் அவருடைய சிட்சையை நாங்கள் அற்பமாக எண்ணாமல் அவருடைய சிட்சை வரும் பொழுது நாங்கள் அதை நிதானித்து மனம் திரும்புகிறவர்களாக இருப்போம். Have a nice day.